வாசித்த நூல் மதங்கள் பேசிக் கொடாத விந்து வாய்மை பிரகாசமென்று நிலையாக. கற்றுள்ள நூல்களும் மதங்களும் விளக்கம் தந்து சொல்லாத விந்து சிவ தத்துவமாகிய உண்மை ஒளியானது என்றும் நிலைத்திருக்க வேண்டி மாசிக்கபாலமொன்றில் நாசிக்குள்ளோடுகின்ற வாயு பிராணனொன்று மடை மாறி. மேகம் போல படர்ந்த மண்டை ஓடாகிய வெளியிடத்தில் மூச்சுக்குள்ளே ஓடுகின்ற பிராண வாயு ஒன்றை மடை மாற்றி அது செல்லும் மதகு வழியை மாற்றி யோசித்த யாருடம்பை நேசித்துராதொலைந்து ரோமத்து வாரமெங்கும் உயிர் போக. இந்த தலைச்சூரும் உடம்பின் மீது நேசம் வைத்து சிவயோக நிலையில் நில்லாது அலைந்து மயிர்த்தொலை எங்கும் உயிர் போகும் வண்ணம் யோக சமாதி கொண்டு மோகப்ப சாகமண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒய்யாதோ. அதாவது கரும யோக சமாத நிலையை பூண்டு மோகம் என்கின்ற பேய் நிரம்பியுள்ள இந்த உலகிலே இறந்து போதல் என்றைக்கும் நீங்காதா முருகா. வீசப்பயோதி துஞ்ச வேத குலால நஞ்ச மேலிட்ட சூர்த்தடிந்த கதிர்வேலா. அலை வீசுகின்ற கடலுக்கு பேர் தான் இதில் வந்து பயோதி கடல். அதனுடைய வலிமை கொன்ற பிரம்மன் என்கின்ற குழவன் வந்து அஞ்சு நிற்க மேலே எதிர்த்து வந்த சூரனை தடிந்த கதிர்வேலா. வீர பிரதாப பஞ்ச பானத்தினால் மயங்கி வேடிச்சு காலில் அன்று விழுவோனே. வீரம் உள்ள என்ற கீர்த்தியை பெற்றுள்ளவான மன்மதன் வந்து ஐந்து மலர் பானங்களால் வந்து காம மயக்கம் கொண்டு உன்மேல் வீசுவதனால வள்ளியின் காலில் வந்து அன்று விழுந்து வணங்கினவனே. கூசிப்பு கூசிப்பு கா ஒதுங்க மாமற்றி காதறிந்த கோல புராரி தந்த சிறியோனே. கோச்சம் அடைந்து போய் ஒதுங்கும்படி மாமனாகிய தக்கனை தடைப்படாது தலையை அறிந்தவரும் எளிய திரிபுரத்தை வந்து பகைத்து எரித்தவருமான சிவன் தந்த சிறியோனே. கோழி பதாக கொண்ட கோலகுமாரா.
கோழிக்கொடி கொண்ட அழகிய குமாரனே, கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே, கோடைப்பதியில் வாழ்கின்ற பெருமாளே. இதில் வந்து மாய்வதொன்றும் ஒய்யாதோ, இரத்தலாகிய இந்த ஈநிலை வந்து என்றும் ஒய்யாதோ முருகா என்று வந்து அருணகிரிநாதர் அடியார்கள் சார்பாக வந்து வேண்டிக் கொள்கிறார். இந்த அழகிய திருப்புகழ் பாடலை வந்து பாடி காட்டுகிற பாருங்க. வாசித்த நூல் மதங்கள் பேசிக்கொடாத விந்து வாய்மை பிரகாசமென்று நிலையாக மாசிக்கபாலம் ஒன்றில் நாசிக்குள் ஓடுகின்ற வாயு பிராணானொன்று மடை மாறி யோசித்த யாருடம்பை நேசு துராதலைந்து ரோமத்து வாரமெங்கும் உயிர் போக யோக சமாதி கொண்டு மோக பசாகமண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. வேச பயோதி தொஞ்ச வேத குலால நஞ்ச மேலிட்ட சூத்தடிந்த கதிர்வேலா வீர பிரதாப பஞ்சபானத்தினால் மழங்கி வேடிச்சு காலிலன்று விழுவோனே. கூசிப்பு காவொதுங்க மாமற்றி காதறிந்த கோலபுராரி தந்த சிறியோனே. கோழி பதாகை கொண்ட கோலகுமாரா கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோழி பதாகை கொண்ட கோலகுமாரா கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.